ஃபஸ்ட்டு கொஸ்டின், படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்னன்னு கேட்குறாங்க. படி ப்ளஸ் அறிவு, படிப்பு ப்ளஸ் அறிவு, படி ப்ளஸ் வரிவு, படிப்பு ப்ளஸ் வரிவு. பிரித்து எழுதுகளை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு வார்த்தையை பிரிக்கும் பொழுது ரெண்டுக்குமே தனித்தனியாக பொருள் வரணும். ஓகேவா? அப்போ இங்கே வரிவு வரிவு கொடுத்துக்கிறாங்க. வரிவுன்னு ஒரு வார்த்தை நமக்கு இல்லை. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷன் வந்து கண்டிப்பாக வராது. அப்போ படி ப்ளஸ் அறிவு வரணும், இல்லைன்னா படிப்பு ப்ளஸ் அறிவு வரணும். அதில் ரெண்டுலையும் எது கரெக்ட்னா படிப்பு ப்ளஸ் அறிவு. இதை வந்து சேர்த்து எழுதி பாருங்கள். இப்போ படிப்பில் லாஸ்ட் லெட்டர் வந்து பூ. அப்போ பூ வந்து இப்பு ப்ளஸ் ஊ சேர்ந்தால் தான் நமக்கு பூ. அப்போ இந்த உகரமும் இந்த அகரமும் ரெண்டுமே உயிரெழுத்து. உயிரும் உயிரும் நமக்கு வந்து சேராது. அதனால தான் இந்த உகரம் வந்து ஓடிடும். ஓடி போச்சுன்னா நமக்கு மிச்சம் என்ன இருக்குன்னா படிப்பு, அந்த பூவில் உள்ள ஒரு இப்பு, இந்த இப்பு இருக்குல்ல அது இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே வந்து அறிவு இருக்கும். இப்போ இந்த இப்பும் ஆவும் சேர்ந்து பாவா மாறி படிப்பறிவாக மாறிடும். அவ்வளோதான். தற்பவம் சொல்லை கண்டறிக. லக்ஷ்மி, கமலம், லக்குமி, அலங்காரம். ஃபஸ்ட்டு தற்பவம்னா என்னென்னு தெரியணும். ஸ்கூல் புக்லேயே நம்ம கொடுத்துக்கிறாங்க. தற்சமம், தற்பவம். அதாவது கமலம், அலங்காரம் இது ரெண்டும் தற்சமம். நமக்கு வடமொழியில் இருக்கிறத அப்படியே நம்ம பயன்படுத்தினோம்னா, அப்படியே அந்த சொல்லை நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறோம்னா அதான் தற்சமம். கமலம்னா தாமரையை குறிக்கும். அலங்காரம் இதெல்லாம் நம்ம வந்து அப்படியே யூஸ் பண்ணுறோம். ஆனால் வடமொழியில் இருக்க சொல்லை வந்து கொஞ்சம் மாற்றி பயன்படுத்துகிறோம். அதாவது லட்சுமிங்கிற சொல்லை வந்து நம்ம லட்சுமினே சொல்லாமல் லக்குமி அப்படின்னு மாற்றி சொல்கிறது தான் தற்பவம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்க. ஏஜென்சி அப்படிங்கிறது முகவாண்மை, முகவர், தானியங்கி, அஞ்சலகம். அப்போ ஏஜென்சி அப்படின்னா வந்து முகவாண்மை. அப்போ முகவருக்கு வந்து என்ன வரும்னா ஏஜெண்ட். ஏஜெண்ட் தான் முகவர். தானியங்கினா என்ன வரும்? தானியங்கினாலே ஆட்டோமேட்டிக். ஆட்டோமேட்டிக் தான் வந்து தானியங்கி. அஞ்சலகம்க்கு என்ன வரும்? எல்லாருக்கும் தெரிஞ்சது. அஞ்சலகம்னா போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் தான் அஞ்சலகம். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுது. ஆன்லைன் ஷாப்பிங் அப்படிங்கிறதுக்கு மின்னணு வணிகம், இணையதள வணிகம், மின்னணு மையம், இணையம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அவ ஆன்சர் என்ன அப்படின்னா வந்து இணையதள வணிகம். இப்போ மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா இணையத்துக்கு என்ன வரும்? இணையத்துக்கு வந்து இன்டர்நெட். இணையத்துக்கு இன்டர்நெட்டு தான் ஆன்சரு. மின்னணு மயம் அல்லது வந்து எண்மம்னு சொல்கிறாங்க. நம்ம அட்வான்ஸ் தமிழில் வந்து எண்மம்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ மின்னணு மையம்னாலும் எண்மம், இது ரெண்டுக்குமே என்ன வரும் அப்படின்னா டிஜிட்டல்.
அப்போ டிஜிட்டலுங்கிறதுக்கு மின்னணு மையம் இல்லைன்னா எண்மம் சொல்கிறாங்க. இதுவே மின்னணு வணிகம் அப்படின்னா என்னென்னா இ வணிகம்னா காமர்ஸா, இ காமர்ஸ், இ காமர்ஸை தான் வந்து மின்னணு வணிகம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதான். விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன் என்று உடன்பட்டு கூறுதல் நேர்விடை, ஏவல் விடை, உற்றது உரைத்தல் விடை, சுட்டு விடை. அப்போ கடைக்கு போகிறேன் அப்படின்னு உடன்பட்டு கூறினா நேர்விடை. இதுவே நான் போகமாட்டேன் அப்படின்னு மறுத்து கூறினா அதுக்கு பேர் வந்து மறைவிடைன்னு சொல்கிறாங்க. மற்ற ஆப்ஷன் பார்த்தோம்னா ஏவல் விடை அப்படின்னா இப்போ கடைக்கு போவாயா அப்படின்னு கேட்குறதுக்கு நீ ஏ போ அப்படின்னு சொல்கிறதா வந்து ஏவல் விடை. இதுவே சுட்டு விடைக்கு எப்படி என்ன எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்போ கடை எந்த பக்கம் உள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. கடை இந்த பக்கம் இருக்குது அப்படின்னு ஒரு இடத்த சுட்டி காட்டுறதான் சுட்டு விடையை குறிக்கும். உற்றது உரைத்தல் விடைனா என்னென்னா நடந்து முடிஞ்சதை சொல்கிறது. இப்போ நீ வந்து விளையாட வர்றியான்னு கேட்குறாங்க, எனக்கு கால் வலிக்குதுப்பா அப்படின்னு சொன்னால் வந்து உற்றது உரைத்தல். இதுவே நடக்க போகிறத சொல்கிறது, எனக்கு கால் வலிக்கும் அப்படின்னு சொன்னால் அது வந்து உருவது கூறல்னு சொல்லுவாங்க. காஸ்மிக் ரேஸ் என்பது புற ஊதா கதிர்கள், அகச்சிவப்பு கதிர்கள், விண்வெளி கதிர்கள், சூரிய கதிர்கள். இங்கே வந்து நமக்கு தப்பாக கொடுத்துருக்குறாங்க. நம்ம காஸ்மிக் ரேஸ் வந்து விண்வெளி கதிர்கள் தான் வரும். ஏன்னா நம்ம ஷார்ட்கட் கூட காசு இருந்தால் வந்து விண்வெளிக்கு போகலாம் அப்படின்னு கூட வச்சுருந்தோம். காஸ்மிக் ரேஸ்னால் வந்து விண்வெளி கதிர்கள் தான் வரும். இங்கே புற ஊதா கதிர்கள் தப்பு. சூரிய கதிர்களுக்கு என்ன வரும் அப்படின்னா சூரியனா சன்னு, ஸோ சன் ரேஸ், இதான் வந்து சூரிய கதிர்கள். அப்போ அகச்சிவப்பு கதிர்களுக்கு வந்து என்ன வரும்? அகச்சிவப்பு கதிர்களுக்கு infrared rays, INFRARED infrared rays தான் வந்து நமக்கு வந்து அகச்சிவப்பு கதிர்கள். அப்போ புற ஊதா கதிர்களுக்கு என்ன வரும்னா அல்ட்ரா வயலட் ரேஸ், இதுதான் நமக்கு வந்து புற ஊதா கதிர்கள். எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். கமலா சிலப்பதிகாரம் கற்றாள். முற்றுவினை வாக்கியம், பிறவினை வாக்கியம், செய்வினை வாக்கியம், செயப்பாட்டு வினை வாக்கியம். நமக்கு கமலா சிலப்பதிகாரம் கற்றாள், எழுவாய் வந்து ஒரு செயலை செய்து, அதனால செய்வினைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கமலா சிலப்பதிகாரம் படித்தா அது அவளுக்கு தான் நல்லது, அது தன்வினைக்கும் வரும். ஆனால் நமக்கு ஆப்ஷனில் தன்வினை இல்லை, அதனால நமக்கு வந்து செய்வினை கொடுத்துருக்குறாங்க. முற்றுவினை வாக்கியம்னா ஒன்றும் தெரியல, அதாவது வினை முற்று. இப்போ வந்து கமலா சிலப்பதிகாரம் கற்றாள் அப்படின்னா ஃபுல் ஸ்டாப் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இது ஒரு முற்றுவினை வாக்கியம் மாதிரி. அதாவது ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டா நமக்கு வந்து அங்கிட்டு வாக்கியம் தொடராதில்ல. அவன் வந்தான்.
அவன் வந்தான். அப்போனா இதான் வந்து வந்தானுங்கிறது தான் நமக்கு வினைமுற்று சொல். அதை ஒரு வாக்கியமாக சொல்லும்போது அது முற்றுவினை வாக்கியம்னு சொல்கிறாங்க. பிறவினை வாக்கியம்னா நமக்கு தெரியும், எழுவாய் ஒரு செயலை வந்து பிறரை வச்சு செய்ய வைக்கிறதா பிறவினை வாக்கியம். எக்ஸாம்பிள் வந்து பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். அப்படின்னா வருவித்தாங்கன்னா யாரையோ வச்சு வர வச்சுருக்கிறாங்க. ஸோ அந்த மீனிங்கில் வரும். செயற்பாட்டு வினை வாக்கியம்னா லாஸ்ட்டில் வந்து பட்டது, ஆயிற்று, போயிற்று, உண்ணு, பெரு, இது மாதிரி விகுதியை கொண்டு முடியும். ஸோ அதான் செயற்பாட்டு வினை வாக்கியம். செய்யப்படு பொருளை முதன்மைப்படுத்தும். பிறவினை சொற்றொடரை கண்டறியன்னு சொல்லிக்கிறாங்க. ஆசிரியர் பாடம் படிப்பித்தார், ஆசிரியர் பாடம் படித்தார், ஆசிரியர் பாடம் படித்தாரா, ஆசிரியர் பாடம் படிக்கிறார். அப்போ பிறவினை தொடர்னா எழுவாய் வந்து ஒரு செயலை வந்து பிறரை வச்சு செய்ய வைக்கிறது. இப்போ ஆசிரியர் பாடம் படிப்பித்தார். அதே மாதிரி இதை வந்து வேறு எப்படியா வச்சுக்கலாம்னா, தன்வினைனா எழுவாய் செய்கிறதோட பயன் வந்து அவருக்கே கிடைக்கும். இப்போ ஆசிரியர் பாடம் படித்தார்னா அவர் படிக்கிறான்னா அவருக்கு வந்து யூஸ் ஆகிறதுக்காக அவர் படிக்கிறார். இதுவே ஆசிரியர் பாடம் படிப்பித்தார்னா மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க, அதோட பயன் வந்து ஆசிரியருக்கு கிடைக்காது. இது வந்து குழப்பாமல் இருக்கிறதுக்காக இந்த இது சொல்கிறது. அப்போ இதுதான் பிறவினை. பிறருக்கு வந்து அந்த பயன் போய் சேர்ந்துச்சுன்னா அது பிறவினை. ஆசிரியர் பாடம் படித்தாங்கிறாங்கிறது படித்தாரா அப்படிங்கிறது நமக்கு வினாக்குறி வந்துக்கிறனால இது வந்து வினா தொடருக்கு வந்துடும். சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ, சாலை விதிகளில் முதன்மையான விதி எதுன்னு கேட்குறாங்க. இப்போ அதை அப்படியே சொல்லி பார்ப்போம். சாலைகளின் இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே சாலை விதிகளில் முதன்மையான விதி. அப்போ இதான் கொஸ்டின்னு, இதான் நமக்கு ஆன்சரு. அடுத்து செகண்ட், அப்போ இது கரெக்டாக இருக்குது. செகண்டு, சாலை விதிகள் யாவைன்னு சொல்லிக்கிறாங்க. நம்ம சாலை விதிகள் யாவை அப்படின்னு ஒரு சாலை விதிகள் அப்படின்னு ஒரு பட்டியல் போட்டு நமக்கு எதுவும் சொல்லலை, அதனால் இந்த இது வராது. சாலை விதி என்றால் என்ன? சாலை விதி என்பது மதித்து நடக்கணும், அப்படி பண்ணி இப்படி பண்ணணும், அந்த மாதிரி ரூல்ஸ் எதுவுமே சொல்லலை. ஸோ இதுவும் வராது. சாலை விதின்னு இடப்பக்க விதி யாருன்னு கேட்குறாங்க. இங்கே வந்து இடப்பக்கம் வண்டிகள் செல்வதே முதன்மையான விதின்னு சொல்லிக்கிறாங்க. நமக்கு வந்து அது இடப்பக்க விதின்னா ஒரு விதி இல்லை, ஸோ தப்பு. திருநின்ற ஊர் என்ற ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக. 2023-24 கொஸ்டின் இந்த பேர் வந்து நம்ம பார்க்கலாம். இது புதுசாக இருக்குது, நல்லா பார்த்துக்குங்க. திருவூரா, தேரூரா, நின்ற ஊரா, திண்ணனூரா. அப்போ திருநின்ற ஊருக்கு வந்து மருவு வந்து திண்ணனூர். நின்று நின்று தான் நம்ம வந்து எதாக இருந்தாலும் தின்னுவோம். ஸோ நின்று தின்னுறோம், அதான் திருநின்ற ஊர்னா திண்ணனூர். சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்தது, விரித்தது. இது இப்போ தான் 2023 கொஷினில் பார்த்தோம். அப்போ 2022 கொஷின் பார்த்தவங்களுக்கு அது ஈஸியாக போட்டிருப்பாங்க 2023 நடந்ததை. இப்போ ஆப்ஷன் ஏ, மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது, மயில் தோகையை விரித்தது.
பூவின் இதழ் வந்து நம்ம எப்படி சொல்லுவோம், பேச்சு வழக்கு தான் அப்படியே பூவின் இதழ் வந்து விரிஞ்சிருக்குன்னு சொல்லுவோம். அப்போ விரிந்தது. மயில் தோகையை வந்து விரிக்கும், ஸோ விரித்தது. அப்போ இதான் கரெக்டு. ஆப்ஷன் பி வந்து மழை பெய்ததால் பூவின் இதழ் விரித்தது, மயில் தோகையை விரித்தது. விரித்தது கரெக்டு. ஆனால் இங்கே வந்து விரிந்தது தான் வரணும், அதனால் பி தப்பு. மழை பெய்ததால் பூவின் இதழ் விரிந்தது கரெக்டு, மயில் தோகையை விரிந்தது, இங்கேயும் விரிந்தது கொடுத்துக்கிறாங்க, அதனால் சி தப்பு. மழை பெய்ததால் பூவின் இதழ் விரித்தது, மயில் தோகையை விரிந்தது, ஆப்போசிட்டாக கொடுத்துக்கிறாங்க, அதனால் தப்பு. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டு பொருத்துக. கில்ட், பேடண்ட், கன்சுலேட், டெரிட்டரி. நிலப்பகுதி, துணை தூதரகம், காப்புரிமை, வணிகக்குழு. கில்டு, கில்டுனா வந்து வணிகரை வந்து கில் பண்ணணும், கொல்லணும். அந்த கில்டுனால கொல்றது அந்த மீனிங்கில் வருமா? ஸோ கில்டு அப்படின்னா வந்து வணிகக்குழு. பேரண்ட்னா பேரண்ட்ஸ், பேரண்ட்ஸை நம்ம தான் காப்பாற்றணும், அதான் அதுக்கு பேர் வந்து காப்புரிமை. கன்சுலேட்னா நம்ம எப்போதுமே நம்ம யாரை கன்சல்ட் பண்ணிக்கிறோம், நம்ம துணை, நம்ம ஃப்ரெண்டை தானே கன்சல்ட் பண்ணிக்கிறோம், அதான் துணை தூதரகம். டெரிட்டரினா நிலப்பகுதி, அவ்வளோதான். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சொற்களை ஒழுங்குபடுத்துக. அறக்கோட்டமாக சிறை கோட்டத்தை மன்னன் வேண்டினான் மாற்ற. ஸோ நமக்கு தப்பு, வேண்டினாங்கிறது நம்ம லாஸ்ட்டாக வரணும். சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுமாறு மன்னனிடம் வேண்டினான், கரெக்டு. மன்னன் அறக்கோட்டமாக மாற்ற சிறை கோட்டத்தை யாராவது வேண்ட முடியுமா? ஸோ தப்பு. மன்னன் வேண்டினான் அறக்கோட்டத்தை சிறை கோட்டமாக மாற்ற. மன்னன் வேண்டினான் அறக்கோட்டத்தை சிறை கோட்டாக மாற்றினான். இங்கே ஃபுல் ஸ்டாப் வரணும், அதோட இது தப்பு. இப்போ ஆன்சர் எது கரெக்டாக இருக்குன்னா பி தான் கரெக்டாக இருக்குது. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். ஓகே, எல்லாத்துலேயும் ஒரே வார்த்தை இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. ஒரே வார்த்தை தான் இருக்குது. அவள் ஃபஸ்ட் லெட்டரை கோடு போட்டுக்கொண்டே தான். வே, போ, மை, ஐ. உயிரெழுத்து வருதான்னு ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். உயிரெழுத்து வந்திருக்குதா? ஆமாம், ஐங்கிறது உயிரெழுத்து. அப்போ ஐ தான் ஃபஸ்ட்டு வரணும். ஐ ஃபஸ்ட்டு வர ஆப்ஷனு ஆப்ஷன் பி மட்டும்தான் இருக்குது. ஸோ அதான் ஆன்சர். அப்போ ஐயோ, பொய்யோ, மையோ, வெய்யோ. பா வரிசை, அடுத்து மா வரிசை, அடுத்து வா வரிசை வந்திருக்குது. அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஓகே, அவில் அலறி அசைத்த அரும்பு. ஆனா ஆனா ஆனா. நம்ம ஃபஸ்ட்டு லெட்டர் எல்லாம் சேமாக இருந்துச்சுன்னா செகண்ட் லெட்டரை பார்க்கணும். அப்போ வி லா சை ரு. அப்போ வா லா சா ரா. அப்போ இதில் எது ஃபஸ்ட்டு வரும்? காயாச்சால சா தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ சா ஃபஸ்ட்டு வரப்போ அசைத்த தான் ஃபஸ்ட்டு வரணும். அப்போ அசைத்த ஃபஸ்ட்டு வர ஆப்ஷன் வந்து ஆப்ஷன் டி தான் கரெக்டாக. அப்போ அசைத்த அரும்பு அலறி அவில் காயாச்சா சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த வரிசை அப்படியே வந்துடும். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். கிளை களை குச்சி கொழுந்தடை. கி கா கு கோ. அப்போ காக்கா கி கி சொல்லி பார்த்தோம்னா காலை கலை தான் ஃபஸ்ட்டு வரும். காக்கா கி கி. அப்போ கா கலை கிளை. அப்போ கலை கிளை வந்து ஆப்ஷன் பியில் தான் வருது. அதுக்கப்புறம் குச்சி கொழுந்தாடை.
பவ்வம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. முன்னீர், கடல், ஆழி, ஊழி. பவ்வம் என்பது கடலை குறிக்கும். அப்போ முன்னீர்னாலும் நம்ம கடல் தான், ஆழினாலும் கடல் தான், கடல்னாலும் கடல் தான். அப்போ ஊழிக்கு என்ன வரும் அப்படின்னா, ஊழிங்கிறது நீண்டதொரு காலப்பகுதி, ஊழிக்காலம்னு சொல்லுவாங்கள்ல, அதான் நீண்டதொரு காலப்பகுதி. இதை தான் வந்து ஊழிக்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு ஏதாவது கடலுக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஆழி சக்கரம், சக்கரம் வந்து கடலில் தான் குறிக்கும். அதே மாதிரி அழுவம், எங்கே இருந்து அழுவம்னா கடலில் இருந்து தான் அழுவம். வங்கம்னா கப்பல், அழுவம்னா கடல். அதுக்கப்புறம் வாரிதி, வாரிதி, மகோததி. இதெல்லாம் கொஷினில் கேட்டது, அதனால தான் நான் எழுதலை, எழுதுறேன், எக்ஸ்ட்ராலாம் நான் எழுதலை. வாரிதி, மகோததி இதையும் வந்து கடலை குறிக்கும். தாவரத்தின் இளம் பயிர் வகையை சுட்டாத சொல் எதுன்னு கேட்குறாங்க. நாற்று, இளநீர், குருத்து, பிள்ளை. இளநீருங்கிறது நம்ம எதுக்கு வரும்னா பிஞ்சு வகைக்கு வந்துடும். அப்போ இளம் பயிர் வகையில் வந்து நாற்று, குருத்து, பிள்ளை தான் வரும். நாற்றுங்கிறதுக்கு வந்து நெல், கத்தரி, நெல், கத்தரி, இது ரெண்டோட இளம் பயிர் வகையை வந்து நாற்றுன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. நெல் கூட நம்ம தெரியும், கத்தரி பார்த்துக்கிறங்க. குருத்து, இப்போ குருத்துக்கு வந்து என்ன வரும் அப்படின்னா வாழை, வாழை குருத்து, வாழையின் இளநிலையை வந்து குருத்துன்னு சொல்கிறாங்க. அப்போ பிள்ளைக்கு என்ன வரும்னா தென்னையின் இளநிலை, தென்னையின் இளநிலையை வந்து பிள்ளைன்னு சொல்கிறாங்க. அடுத்து நில வகை அல்லாத சொல்லை கண்டறியன்னு கேட்குறாங்க. எது வந்து வராதுன்னு கேட்குறாங்க நில வகையில். தரிசு, பரிசு, சுவல், அவல். இது ஈஸி தான். பரிசுங்கிறது ஈஸியாக ஒமிட் பண்ணிடலாம். அப்போ தரிசுங்கிறது பயிர் செய்யாமல் சும்மா இருக்கிற நிலத்தை தான் தரிசு நிலம்னு சொல்லுவாங்க. அவல்னா வந்து பள்ளம், அவல் என்பதன் பொருள் வந்து பள்ளம். அப்போ எதிர்ச்சொல் வந்து மேடு வரும் கேட்பாங்க. அதே மாதிரி அப்போனா பள்ளமான நிலப்பகுதியை தான் வந்து அவல்னு சொல்கிறாங்க. சுவல்னா வந்து மேட்டு நிலமா, சுவல்னா வந்து மேட்டு நிலப்பகுதியை தான் வந்து சுவல்னு சொல்கிறாங்க. வழி, வழி, வழி ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. ஓகே, ரெண்டாவது வழி வந்து நமக்கு காற்று நல்லா தெரியும். அப்போ காற்று வர்றது வந்து இங்கே நெறி, நெறி, காற்று, காற்று. அப்போ ஏஐசிலேருந்து தான் காற்று வருது. அப்போ பியும் டியும் கண்டிப்பாக வராது. லாஸ்ட்டு ஃபஸ்ட்டு வலிங்கிறது நம்ம வலிக்கிறது. அப்போனா நெறி வருமா துன்பம் வருமா? துன்பம் தான் வரும். இந்த நெறிக்கு வந்து வலி என்ற ஒரு பொருளும் உண்டு, இந்த வழி வரும். அப்போ ஃபஸ்ட்டு வழினா துன்பத்தை குறிக்கும், இரண்டாவது வழிங்கிறது காற்று, மூன்றாவது வழிங்கிறது நெறியை குறிக்கும்.
அதே மாதிரி துன்பத்துக்கு வந்து நடலை, நடலைனாலும் துன்பம், இடர்னாலும் துன்பத்தை குறிக்கும். சிவிலைசேஷன் என்பதன் தமிழாக்கம் கேட்குறாங்க. வேளாண்மை நாகரிகம், பயிரிடுதல், உளவியல். சிவிலைசேஷன்னா வந்து நாகரிகம் தெரியும். அடுத்து வேளாண்மைனா தெரியும், அக்ரிகல்ச்சர். வேளாண்மைனா அக்ரிகல்ச்சர். பயிரிடுதல் அப்படின்னா கல்டிவேஷன். கல்டிவேஷன் தான் பயிரிடுதல். உளவியல், அப்போ உளவியலுக்கு என்ன வரும் அப்படின்னா அக்ரானமி. அக்ரானமி தான் உளவியல். வேளாண்மைனா அக்ரிகல்ச்சர், உளவியல்னா அக்ரானமி. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுது. சப்மெரின் அப்படின்னா கப்பல், கலங்கரை விளக்கம், நீர்மூழ்கி கப்பல், துறைமுகம். அப்போ ஆன்சர் வந்து நீர்மூழ்கி கப்பல். இதுக்கு நான் எப்படி வச்சுக்கேன்னா சப்மென்னா சப்பை வந்து சூப்பர், சூப்பர் ஸ்பெல்லிங்கு தானே. ஸோ நம்ம நீரில் மூழ்கி போனால் எப்படி இருக்கும்? ஜாலியாக இருக்கும்ல, சூப்பராக இருக்கும்ல தான். அப்போ சப்மெரினா நீர்மூழ்கி கப்பல். அடுத்து துறைமுகம், இதுக்கு என்ன வரும்னா ஹார்பர். ஹார்பர்னா துறைமுகம். கலங்கரை விளக்கம் அப்படின்னா லைட் ஹவுஸ். கலங்கரை விளக்கம்னா லைட் ஹவுஸ். கப்பல்னா ஷிப். ஷிப்பு தான் நமக்கு வந்து என்னது? கப்பல். ஹார்பருக்கு வந்து HAR புக்கில் உள்ளது இது, BOUR இதான் கரெக்டு. ஹார்பர் துறைமுகம். இவ்வாக்கியத்தில் உள்ள பிழையை நீக்குகன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, என் மனம் இகழ்ந்தால் இறந்து விடாது. அப்போ என் மனம்ங்கிறது உள்ளத்தை குறிக்குது. இங்கே வந்து மூணு செலினாங்கிற மனத்துக்கு வந்திருக்குது. இகழும் தப்பு. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து தப்பு. ஆப்ஷன் பி இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. இந்த இகழ்ந்தால் கரெக்டு, மனம் கரெக்டு, ஸோ கரெக்டு. மூணாவது ஆப்ஷன் இறந்து விடாது என் மனம் இகழ்ந்தால். நமக்கு வந்து இறந்து அதுங்கிறது தப்பு. என் மனம் இறந்தும் இகழ்ந்து விடாது. இது வந்து நமக்கு வந்து என்ன பாட்டுனா கண்ணதாசனோட பாட்டு கொடுத்துருக்குறாங்க. நியூ புக்லேயே இருக்குது. ஸோ அந்த பாட்டு படிச்சிருந்தா தான் அந்த வாக்கியத்தில் பிள்ளையை நம்ம வந்து கரெக்டாக அந்த ஆர்டர் வந்து நம்ம தெரியும். இகழ்ந்தால் என் மனம் இறந்து விட எந்த ராவதுன்னு பார்த்துக்கோங்க, திருப்பி கேட்கலாம். சந்திப்பிழையற்ற தொடர் எதுன்னு கேட்குறாங்க. கைவினை கலைகளுள் ஒன்றை கற்றுக்கொள்வேன். கைவினை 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 எல்லாத்தையும் இக்குவது பிரச்சனை இல்லை. அடுத்து கலைகளையும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, கரெக்டாக இருக்குது. அதுக்கடுத்து ஒன்றை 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 ஒன்றை, இங்கே கற்று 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 கற்று. அப்போ அந்த ரெண்டு வார்த்தை தான் நமக்கு வந்து மெயின், இதை தான் பார்க்கணும். அப்போ ஒன்றை கற்றுக்கொள்வேன், இங்கே வந்து இக்கு கண்டிப்பாக வரணும். ஏன்னா அடுத்த இடத்துல கா ஆரம்பிக்கு, கா ச தப வந்தாலே கண்டிப்பாக வந்து மிகும்.
அதே மாதிரி கற்றுக்கொள்வேன், இங்கேயும் கா வருது, அதனால் இங்கேயும் நமக்கு இக்கு வரணும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. கீழ்கண்டவற்றுள் எது சரின்னு கேட்குறாங்க. விளக்குக்கு வந்து இரு பொருள் கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ இலக்கண பாடத்தை விளக்கி கூறு, இளமையில் கல். ஒரு இதுக்கு வந்து விளக்கி கூறு விளக்கத்தை குறிக்கும் கரெக்டான இளமையில் கல்லுங்கிறது நமக்கு வராது. ஸோ அந்த ஆப்ஷன் ஏங்கிறது தப்பு. அடுத்து விளக்கை அணைத்து விடு, கற்களால் ஆனது கோபுரம். விளக்கு வந்து நம்ம வீட்டுக்கு அந்த விளக்கு வந்து கரெக்டு, ஆனால் கற்களால் ஆனது கோபுரம் வந்து சம்மந்தமே இல்லை, அதனால் பி தப்பு. அடுத்து நல்ல நூல்களை படி, ஆறு கால்களை உடையது ஈ. ரெண்டுமே நமக்கு வந்து சம்மந்தம் இல்லை, அதனால் சியும் தப்பு. லாஸ்ட் ஆப்ஷன் மட்டும் தான் இருக்குது. இலக்கண பாடத்தை விளக்கி கூறு, விளக்கை அணைத்து விடு. அப்போ விளக்கி கூறுங்கிறது விளக்கத்தை கொடுக்குறதுக்கும் வரும், விளக்கை அணைத்து விடுங்கிறது வீட்டில் யூஸ் பண்ணுற விளக்கு, ஸோ அதுக்கும் வரும். ஸோ ஆப்ஷன் டி தான் கரெக்டு. Thanks.